அடுத்து கௌமாரி. ஓம் சிகித்வஜாயேச வித்மகே சக்திகஸ்தாய தீமகி தன்னோ கௌமாரி பிரஜோதயாத். எடுத்த செயல்களெல்லாம் வெற்றி பெறுவதற்கு இந்த மந்திரத்தை சொல்லி கௌமாரி தேவியை வணங்க வேண்டும். ஓம் சியாமவர்ணாயேச வித்மகே சக்கரகஸ்தாய தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி வைஷ்ணவி தேவியை வழிபட்டால் சகல செல்வங்களும் பெருகும். வராகி தேவி. ஓம் சியாமலையேச வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரஜோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வராகி தேவியை வழிபட்டால் எதையும் சாதிக்கும் வல்லமை உண்டாகும். வீண் வழக்குகளில் இருந்தெல்லாம் விடுதலை பெறலாம். இந்திராணி தேவியினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் சியாமவர்ணாயேச வித்மகே ஓம் சியாமவர்ணயேச வித்மகே வஜ்ரகஸ்தாய தீமகி தன்னோ ஐந்திரி பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி இந்திராணி தேவியை வழிபட்டால் கணவன் மனைவி